இன்றைய நாள் கார்த்திகை மாதம் ரோஹிணி நட்சத்திரம். பெரிய பெருமாள், கண்ணன், திருக்கோட்டியூர் நம்பிகள், எங்களாழ்வான், பெரியவாச்சான் பிள்ளை, நாயனாராச்சான் பிள்ளை ஆகியோருடைய மாத நட்சத்திரம். திருப்பாணாழ்வார் திருநக்ஷத்திரம். காட்டவே கண்டார், பாட்டினால் கண்டு தாழ் சேர்ந்தார். ஒவ்வொரு நாளும் சூரியோதயத்திற்கு முன் காவிரியில் நீராடி தென்கரையில் யாழும் கையுமாக நின்று கோபுர வாசலை தரிசித்தபடியே பாடுவார், ஆடுவார், நாம சங்கீர்த்தனம் செய்வார். ஒரு சமயம் இறைவனுடைய அழகை அக்கண்ணாலே அனுபவித்துக் கொண்டு ஆடிப்பாடி இன்பவெறி கொள்வார். ஒரு சமயம் அவருடைய கீதங்களிலே எல்லையற்ற சோகம் வெளிப்படும். ஸ்ரீரங்கத்திற்கு சமீபத்திலுள்ள உறையூர் ஒரு காலத்தில் பெரிய நகரமாயிருந்தது. மாட கூடங்களோடு அழகியதாயிருந்த அந்த நகரத்திலே பாணர்கள் என்ற ஒரு வகுப்பினர் ஊருக்கு வெளியே ஒதுக்குப்புறமாக குடிசைகளில் வசித்து வந்தார்கள். அவர்களை தீண்டத்தகாதவர்கள் என்று அப்படி ஒதுக்கி வைத்திருந்தார்கள். அவர்கள் நற்கலைகளான ஆடல் பாடல்களில் பழக்கமுள்ளவர்கள். யாழையே தெய்வமாக போற்றி வந்தார்கள். இந்த வகுப்பை சேர்ந்தவர் நமது இசைச்செல்வர். ஸ்ரீரங்கநாதனுடைய புகழை யாழ் கொண்டு பாடுவதே இவருக்கு பொழுதுபோக்கு. இவரை பாணன் என்ற பெயராலேயே மக்கள் அழைத்து வந்தார்கள். இயற்பெயரை கூட மறந்துவிட்டார்கள். இந்த பாணருடைய உள்மனம் ஸ்ரீரங்கநாதனை எப்போதும் சிந்தை செய்து கொண்டிருந்தது. படைப்பின் ஆச்சரியங்களெல்லாம் இவருக்கு அந்த பெருமானுடைய திருமேனி அழகுகளையும் ஆச்சரிய சக்திகளையும் வெளியிட்டன. நீலவானமும் அவனுடைய எல்லையற்ற நீலமேனியை ஞாபகப்படுத்தின. அந்திவானம் அவனுடைய பீதாம்பரத்தை நினைவூட்டியது. வானத்திலுள்ள மேகங்கள் நிறத்தை ஞாபகப்படுத்தியது போல் கருணையையும் ஞாபகப்படுத்தின. தாமரைப்பூ கண்களுக்கும் திருவடிகளுக்கும் விசேஷ அறிகுறியாயிருந்தது. உந்தியாகிய தாமரையிலிருந்துதான் உலகமே பூத்ததென்று புராணம் ஐயமர கூறுகிறதல்லவா? இப்படிப்பட்ட சிருஷ்டி முழுதும் ரங்கநாதனுடைய மாயக்கூத்து என்பதும், சூரியன் இருளை ஓட்டுவது போல இருளின் சக்திகளான அஞ்ஞானம், அதர்மம் முதலியவற்றை ஈஸ்வர சக்தி ஒட்டி கொண்டிருக்கிறதென்பதும், வெண்ணெய் போல் உருகக்கூடிய உள்ளத்தை கவர்ந்து அந்த மகாசக்தி அருள் செய்யும் என்பதும் நமது பாணரின் கொள்கை. இப்படிப்பட்ட கொள்கையோடு கூடிய உள்ளம் அந்த அடித்தாமரைகளுக்கு வண்டாகி பாடிக்கொண்டிருந்ததும் வியப்பாகுமோ?
இவர் ஒரு நாள் தமது இசைக்கருவியை மார்பில் தாங்கி விரல்களால் தடவி மீட்டிக்கொண்டே உபய காவேரி மத்தியில் உள்ள பிரதேசத்தில் அடியிடவும் துணியாமல் சந்நிதியை நோக்கி நின்று அகமும் முகமும் மலர எல்லா செல்வங்களையும் ஒருங்கே பெற்றவரைப் போல் பெருமிதம் கொண்டு பாடிக்கொண்டிருந்தார். அப்போது அந்த வழியில் ஸ்ரீரங்கநாதனுக்கு தீர்த்த கைங்கரியம் செய்யும் லோகசாரங்கர் பொற்குடத்தில் திருமஞ்சனம் கொண்டு போனார். அவருடைய புத்தியையும் வித்யையையும் நிஷ்டைகளையும் கண்டவர்கள் லோகசாரங்க மகாமுனிவர் என்று அவரை அழைப்பதுண்டு. பாணரை கண்ட அவருக்கு கோபம் வந்துவிட்டது. துறைக்கு சமீப வழியில் நிற்கும் பஞ்சமன் விலகிக் கொள்ளவில்லை என்று போ போ தீண்டாதே என்று பலமுறை கூவினார். பாணர் பக்தி வசப்பட்டிருக்கிறார் என்பது கூட அந்த கோபத்தினால் தெரியவில்லை. முனிவரோடு வந்தவர்கள் அருவருத்தார்கள். அவர் மீது சிறிய கற்களை வீசினர். அதில் ஒன்று நெற்றியில் பட திடுக்கிட்டு விழித்து பொறுத்தருள வேணும் என்று சொல்லிக்கொண்டே பின்வாங்கி விரைந்து சென்று விட்டார். பாணரின் மேல் கல் விழுந்ததும் லோகசாரங்கர் உள்ளமும் திடுக்கிட்டது. அவர் குற்றமற்றவர், கானயோகி என்று நினைத்து கொண்டார். பிறகு அந்த நிகழ்வு மனதை விட்டு மறையாமல் இருந்தது. பின்னர் அவர் வீட்டிற்கு சென்றாலும் நியம நிஷ்டைகளில் புத்தி செல்லவில்லை. கோயிலில் உறங்குவது போல் இருந்த அரங்கன் இவன் முன்பே தோன்றினான். நெற்றியில் இரத்தப்பெருக்கோடு உள்ளம் கலங்கியவனாக இருந்தான். நம்முடைய மேனியை இப்படி செய்தது நீதியோ என்று கேட்டான். முனிவரும், சர்வ சக்தியுள்ள உம்மை இப்படி செய்ய யாருக்கு ஆற்றல் உண்டு? அழகிய மணவாளனான உன்னை இப்படி செய்ய யாருக்கு மனம் வந்தது என்றெல்லாம் கூறிக்கொண்டே முனிவர் நடுங்கிப் போனார். அரங்கன், அந்த பக்தபாணன் என்னை நினைத்து யாழிசைத்து பாடிய போது நான் அவரோடு கலந்து இருந்ததால் அவர் மீது வீசிய கல் என்மேலும் விழுந்தது. நீ அவரை நாளை நம்முடைய கோயிலுக்குள்ளே அழைத்து வரவேண்டும் என்று கட்டளையிடுகிறான் ஸ்ரீரங்கநாதன். முனிவர் வியந்து போய் கண்களை விழிக்கவும் விடியற்காலை பொழுதாயிற்று. உடனே அவர் சொப்பனத்தை நினைத்து அதிசயம் கொண்டார். இன்றை விடுவு நம்முடைய ஜன்மத்திற்குந்தான் என்று நினைத்து கொண்டார். முனிவர் தம்மை நோக்கி வருவதைக் கண்ட பாணர், அடியேன் பாணன் பாணன் என்றார். முனிவரும் அவரை அழைக்க அவர் திருவரங்க வீதியில் என் கால் படலாகாது என்று ஒதுங்க முனிவரும் அவரை தோளில் ஏற்றிக்கொண்டு பெரிய பெருமாள் நோக்கி விரைந்தார். பாணருக்கோ சிந்தையிலும் கண்களிலும் திருவரங்கநாதனின் திருவுருவம் மெல்ல மெல்ல பிரகாசிக்கத் தொடங்கியது. பக்ஷபாதமில்லாமல் உலகங்களை அளந்த திருவடிகளையும் அகில உலக ஆட்சிக்கும் ஆட்சி அமைக்கும் அறிகுறியாக அண்ட கடாகத்திலே ஒதுங்கி நிமிர்ந்து திருமுடியையும் மற்ற அவயவங்களையும் பாடிக்கொண்டே போனார்.
இவருடைய அருளிச் செயலை கேட்ட லோகசாரங்கர் இவருடைய கீதமாகிய காவிரி அசுதங்களை அடித்துச் சென்று நிர்மலமாக விளங்குகிறதல்லவா என்று எண்ணமிட்டு கொண்டே நடந்தார். எம்பெருமானுடைய எளிமை இப்போது நன்றாக விளங்கிவிடுகிறது. அன்று வெண்ணெய் திருடி அந்த திருடன்தான் என் உள்ளத்தையும் திருடிக்கொண்டு இப்படி இங்கே உறங்குவது போல் பள்ளி கொண்டிருக்கிறான் என்று அவனை அமிர்தமாக பாடுகிறார். பருகியதும் அந்த கண்கள் மற்றொன்றையும் பார்க்க மாட்டோம் என்கின்றனவாம். அந்த மேனியுடனே பாணனை ஸ்ரீ ரங்கநாதன் அங்கீகரித்து கொண்டான். ஒரு க்ஷணமாவது காண வேண்டும் என்று வந்தவரை ஒரு க்ஷணமும் பிரிய முடியாது என்று தீர்மானித்து விட்டான் திருவரங்கநாதன். ஆளவந்தாரும் பெரிய பெருமாளை சேவிக்கும் போதெல்லாம் திருப்பாணாழ்வார் சேர்ந்த திருவடியாயிற்றே என்று உள்ளமுருகி சேவிப்பாராம். குழலிசையால் பசுக்களையும் அன்பர்களையும் வசீகரித்த ஜெகன்மோகன கோபாலனை யாழிசையால் வசீகரித்து முனிவாகனராய் வந்த பாணரை பாட்டினால் கண்டு வாழும் பாணர் பான் பெருமாள் என்றும் இவர் பாடல்கள். காண்பனவும் உரைப்பனவும் மற்றொன்று இன்றி கண்ணனையே கண்டுரைத்த கடிய காதல் பான் பெருமாள் அருள் செய்த பாடல் பத்தும் பழமறையின் பொருளென்னு பரவுமின்கள் என்று கொண்டாடப்படுகிறது. தொண்டரடிப்பொடியாழ்வாரின் பாகவத சம தரிசனத்தை உள்ளபடி உணர்ந்து கொள்வதற்கு திருப்பாணாழ்வாரையும் நன்கு அறிந்து கொள்ள வேண்டுமல்லவா? ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா.